இஜ்திஹாத் செஞ்சு முடிவு செஞ்சு இதுதான் சரியான கருத்து என்று அவர் தெரிஞ்சதுக்கு பிறகு அவர் கருத்தை ஏற்றுக்கொள்ளாத எவரையும் சஹாபாக்கள் பாவிகள் என்று சொல்லல, வழிகேடன் என்று சொல்லல, முர்தத்தி என்றும் சஹாபாக்கள் ஃபத்வா கொடுக்கல. ஆனா இன்றைக்கு நம்மட சமூகம் இதைத்தான் செஞ்சு கொண்டிருக்குது. நம்ம ஒரு விஷயத்தை படிக்கிறது, நமக்கு நேசத்துக்குரிய ஒரு ஆலிம் ஒரு செய்தியை சொல்லிட்டார் என்று சொன்னா மற்றவனெல்லாம் வழிகேடன் தான், மற்றவனெல்லாம் இஸ்லாத்திலே இருந்து என்ன செஞ்சிட்டான், கெட்டு போயிட்டான், அவனுக்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, அவங்க இப்ப கொள்கையில தடம் புரண்டுட்டாங்க. நம்மட முடிவு பாருங்கள், அழகான ஒரு செய்தி முஸ்லிமுல ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸ், அதே இதை போடுங்க, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது ஹதீஸ். உமர் அவர்கள் குத்தப்பட்டு அப்படியே வளர்த்தாட்டப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தையில ஒரு நபித்தோழர் வாரார். வந்த உடனே உமர் அவருடைய அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு அழ ஆரம்பிக்கிறார், அழுகிறார். உமர் சொன்னாங்க, ஏ ஏ வாப்பா அழுகிறா, அழாத, நீங்க அழுவதினால் மையத்து கபூர்லே வைக்கப்பட்ட மூமின்களுடைய உயிரும் ஜனாசாவும் வேதனை செய்யப்படுகிறது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாரே, நான் மௌத்தாகிட்டா எனக்கு வேதனை செய்யப்படும், நீ அழுகிறத்தால நீ அழாத அப்படின்னாங்க. உமர் அவர்கள் இந்த ஹதீஸ எப்படி விளங்கி இருக்கிறாங்க பாருங்க. உமர் அவர்கள் சொல்றாங்க, குத்தப்பட்டு அப்படியே ஷஹீதாக்கப்பட்டிருக்கிற நேரம் ஒருவர் அழக்குள்ள சொல்றார், அழாதப்பா, நீ அழுகிறத்தால எனக்கும் என்ன செய்யும், கபர்ல வேதனை கிடைக்கும், ரசூலுல்லாஹ் அப்படிதான் சொன்னாங்க அப்படின்னார். இப்ப உமர் அவர்கள் இந்த கருத்துல தான் இருந்தாங்க. நல்லவர்களும் ஜனாசாவாக இருக்கிற நேரம் அவங்களோட குடும்பம் கண்ணீர் விட்டு அழுதால் அதன் ஊடாக நல்லவர்களும் கபறுகளில் வேதனை செய்யப்படுவார்கள் என்ற கருத்தில் இருந்தாங்க. உமர் அவர்கள் மௌத்தா போயிட்டாங்க. உமர் மௌத்தா போனதுக்கு பிறகு இந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. மாத்த உமர் ذكرت ذلك லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா நாயகிட்ட சொல்றாங்க. ஆயிஷா நாயகி பாருங்க எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை, யர்ஹமுஹுமுல்லாஹு உமர், யர்ஹமுல்லாஹு உமர், உமருக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. அல்லாஹ் அக்பர். உமருக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. உமர் நிச்சயமாக பொய்யை உரைத்திருக்க மாட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாததை உமர் சொல்லிருக்க மாட்டார். ரசூலுல்லாஹ் சொன்னதில் உமர் தவறாக புரிந்திருப்பார். ரசூலுல்லாஹ் சொன்னதில் உமர் அவர்கள் தவறாக புரிந்திருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, காபிரான மனிதன் மரணித்து அந்த உறவுகள் மரண அழுதால் காபிரான மனிதனுக்கு கபறுகளில் வேதனை செய்யப்படும் என்றுதான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். உமர் அதை எப்படி விளங்கினார் என்றால், யாரு அழுதாலும் அவர் மௌத்தாகினால் அவருக்காக வேதனை செய்யப்படும் என்று உமர் அவர்கள் அழுதார்கள், அதை விளங்கி வைத்திருந்தார்கள். அல்லாஹ் அவருக்கு அருள் செய்வானாக என்று ஆயிஷா நாய் சொல்லிட்டு ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுறா. வலா தசுரு வாஸ்ரத்தும் விஸ்ர உக்ரா, ஒருவருடைய சுமையை ஒருவர் சுமக்க மாட்டார். நான் மௌத்தாகிட்டேன்டா, எந்த புள்ள எந்த மனைவி என்ற உறவுகள் குந்திக்கிட்டு அழுகுது என்றால் அவங்க அழுகிறத்தால நான் வேதனை செய்யப்பட மாட்டேன். லா தசுரு வாஸ்ரத்தும் விஸ்ர உக்ரா, ஒருவருடைய சுமையை ஒருவர் சுமக்க மாட்டார். வலா தசுரு வாஸ்ரத்தும் வாஸ்ரத்தும் விஸ்ர உக்ரா, ஒருவருடைய சுமையை ஒருவர் சுமக்க மாட்டார் என்று ஆயிஷா நாயி சொல்லி உமர் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. உமர் அவர்கள் அதை தவறாக புரிந்திருப்பார் என்று ஆயிஷா அவர்கள் குர்ஆனை கொண்டு அந்த விஷயத்தை சரியாக நிறுவியதை முஸ்லிம்ல பார்க்க கிடைக்கிறது. அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அடுத்தது பாருங்க, இந்த சஹாபாக்கள், இந்த சஹாபாக்களுக்குள்ள இருந்த அந்த முடிவுகள், அதாவது தமது கருத்தை மற்றவர்களுக்கு திணிக்க முயற்சிக்கவும் இல்லை. சஹாபாக்கள் முடிவு செஞ்சு முயற்சி செஞ்சு இஜ்திஹாத் பண்ணிட்டாங்கன்னா அவங்க சரி கண்ட கருத்தை மற்றவங்களுக்கு திணிக்க என்ன செய்யல, சஹாபாக்கள் முன் வரவும் இல்லை. தமது இஜ்திஹாதின் அடிப்படையில் தமக்கு சரி என்று பட்டதை யாருக்காகவும் விடவும் இல்லை சஹாபாக்கள். சஹாபாக்கள் இஜ்திஹாத் செஞ்சு முடிவு செஞ்சு அதுதான் சரி என்று கண்டத்தை இவங்க பார்க்கறாங்க, அவங்க பார்க்கறாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க என்று சஹாபாக்கள் அந்த விஷயத்துல பின்னிக்கவும் இல்லை என்பதை சஹாபாக்குடைய விஷயத்துல புரிஞ்சு பாருங்கள். அடுத்தது நாலாவது, இஜ்திஹாதில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அவர்களுக்கிடையே முரண்பாடுகளையும் பிரிவினையையும் தோற்றுவிக்கவும் இல்லை. சஹாபாக்களும் இஜ்திஹாத் செஞ்சாங்க, சில ஹதீசுகளை சஹாபாக்களும் அப்படி விளங்கி இருந்தாங்க. ஆனால் அவங்க இஜ்திஹாத் செய்த நேரத்தில் மற்றவங்களை வழிகேடு நின்றோ ஒற்றுமைக்கு குந்தகமாகவோ எந்த ஒரு சஹாபாக்களும் நடந்து கொள்ளல. பாருங்க, இந்த செய்தி வந்துக்கிட்டு முஸ்னத் முஸ்னத் அஹ்மதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை பற்றி பேசக்கூடிய ஒரு செய்தி. அதாவது சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த பெண்ணிலையும் வீட்டிலையும் என்ன செய்யும் இந்த முசீபத்து இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பெண்ணிலையும் வீட்டிலையும் முசீபத்து இருக்குது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதே கருத்தை தான் அபூ ஹுரைரா அவர்கள் விளங்கி வச்சிருந்தாங்க. பொம்பளையிலையும் நம்ம இருக்கக்கூடிய வீட்டிலையும் சில கெட்ட விஷயங்கள், முசீபத்துக்கள், அபசவுனங்கள் இருக்குது என்று சஹாபாக்களில் ஹதீதுகளை கூடுதலாக அறிவித்த அபூ ஹுரைரா அவர்கள் அப்படித்தான் விளங்கி வச்சிருந்தாங்க. ஆயிஷா நாயகிட்ட சொல்லப்படுகிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலையும் பெண்ணிலையும் முசீபத்து இருக்குது என்று சொன்னார்கள் என்ற செய்தியை சொல்லப்பட்டவுடன் ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, அப்படி இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அர்த்தத்தில் சொல்ல இல்லை. ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை எப்ப சொன்னாங்கன்னு கேட்டால், ஜாஹிலியா காலத்தில் உள்ள பெண்களையும் ஜாஹிலியா காலத்திலே உள்ள ஆண்களையும் ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தி, அதுக்கு பின்னால வந்தவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல இல்லை என்று அபூ ஹுரைராக்கு ஒன்றும் தெரியாது. அவர் ஹதீஸ குறுக்கால பாடமாக்கி இருப்பாரு, அவர்லாம் பெரிய ஆய்வாளரா, நான் தானே ரசூலுடைய மனைவி, எனக்கு தானே எல்லாமே தெரியும் என்று ஆயிஷா நாயகி சொல்ல இல்லை. அது அவர் அப்படி விளங்கியிருக்கிறார். ரசூலுல்லாஹ் அதை சொல்ல இல்லை. ஜாஹிலியா காலத்தில் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க, அப்படி இருந்துச்சு என்று மக்கள் நம்பினாங்க என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அந்த விளக்கத்தை இப்படித்தான் என்று விளங்கப்படுத்துறாங்க. அது அபூ ஹுரைரா அப்படி விளங்கி வச்சிருந்தாங்க. ஆயிஷா நாயகி அவருக்கு போயிட்டு நீங்க வழிகேடு பிதத்தாயிட்டீங்க, ஹதீஸுக்கு முரணாயிட்டீங்க, ஹதீஸ பிழையா நீங்க சொல்லிட்டீங்க என்று ஆயிஷா ரதி அவர்கள் அபூபக்கர் அபூ ஹுரைரா அவர்களை பார்த்து ஏசவும் இல்லை, திட்டவும் இல்லை, முர்த்தத்து பட்டம் கொடுக்கவும் இல்லை, வழிகேட்டு முத்திரை குத்தவும் இல்லை. இதுதான் சஹாபாக்குடைய இஜ்திஹாத் என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது பாருங்க, அபூபக்கர் உமர் அவர்கள் இந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மசாலா. இது புகாரியில ஏழாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் மௌத்தாகினத்துக்கு பிறகு வஸ்துஹுலிஃப அபூபக்கர் பஅதஹு, ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு அபூபக்கர் அவர்கள் என்ன செய்றாங்க, ஹலீஃபாவா வாராங்க. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் கவர்னராக வந்ததுக்கு பிறகு வகஃபர மன் கஃபர மினல் அரப், அரபுகள்ல இருந்தவங்க மறுத்தவங்க மறுத்துட்டு போயிட்டாங்க, இஸ்லாத்தை விட்டு முர்த்தத்தாயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேரு நாங்க ஜக்காத்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. இப்ப அபூபக்கர் ஒரு முடிவுக்கு வந்தார். என்ன முடிவுன்னு கேட்டால், யாரெல்லாம் ஜக்காத்து தரலையோ அவரை எல்லாரோடும் நான் போராடுவேன். ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே ஒட்டகம் கட்டுற கைத்துக்கு ஜக்காத்து தந்திருந்தால் அதுக்கும் தரணும், அதை தரலண்டா அவங்களோடும் எதிர்த்து நான் போராடுவேன். போராடுறது என்பது லேசான விஷயமான கேள்வி. ஒருவனை வெட்டுறது இஸ்லாத்துடைய பார்வையில ஜிஹாது என்று ஒருவனை கொல்றது பெரிய விஷயம், லேசான விஷயம் அல்ல. அபூபக்கர் அந்த முடிவுக்கு வந்தாங்க ரலியல்லாஹு அன்ஹு. உமர் ரலியல்லாஹு போய் சொன்னாங்க, அபூபக்கரே ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க என்ன கணக்குல அந்த முடிவு எடுப்பீங்க? நீங்க எப்படி முடிவு எடுப்பீங்க? நீங்க எப்படி தொழுகையையும் ஜக்காத்தையும் உண்டாக பார்ப்பீங்க?
ஜக்காத்து தர மறுத்த மனிதனுக்கு எதிராக எப்படி போராட்டம் நடத்தி அவனை கொல்லுவீர்கள்? எங்க இருந்து ஆதாரம் எடுத்தீங்க நீங்க? எப்படி எடுப்பீங்க நீங்க அப்படின்னு உமர்லாம் கேட்டாங்க. அப்ப அபூபக்கர் சொன்னாங்க, இல்ல, அல்லாஹு தாலா குர்ஆனிலே அவர முடிவை பாருங்க, அவர் இஜ்திஹாத், தொழுகையையும் ஜக்காத்தையும் ஒன்றாத்தான் அல்லாஹ் சொல்றான். குர்ஆனில எங்கெல்லாம் தொழுகை சொல்லப்படுகிறதோ அங்கெல்லாம் ஜக்காத்து.